Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம ரவையை வச்சு ஒரு சுவையான குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்காங்க. அது மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு 3 ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. அதையும் மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அரை கப் அளவு நான் மைதா மாவு எடுத்திருக்கேங்க. மைதா மாவு இல்லை கோதுமை மாவு ரெண்டுத்தில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதையும் இதனோட சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பிஞ்சு அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேங்க. ஆப்ப சோடா சேர்க்கும் போது பணியாரம் உப்பிக்கிட்டு வரும். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு துருவின தேங்காய் எடுத்திருக்காங்க. இது அரை மூடி தேங்காவை வந்து நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது பணியாரம் நல்லா சுவையாக இருக்கும். இனிப்புக்கு வெல்லம் எடுத்துக்கலாங்க. நான் வந்து 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். அரை கப் அளவு மைதா. ஆக மொத்தம் 1.5 கப்புக்கு 3/4 கப்பு அளவு நம்ம வெல்லம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து வெல்லத்தை வந்து நம்ம காய்ச்சி தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா அதில் கல் தூசிலாம் இருக்கும். நம்ம வெல்லம் எடுத்த அதே அளவு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கரையட்டுங்க. அப்போ தான் நமக்கு அதில் இருக்கிற தூசி மண்ணெலாம் வரும். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிடுச்சிங்க. இப்போ நம்ம ஒரு வடிகட்டியால் வடிகட்டிக்கலாம். வெல்லம் காய்ச்சிய தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெல்லத்தில் வந்து எந்த அளவுக்கு தூசி மண்ணெல்லாம் இருக்குன்னு. வெல்லம் சேர்க்கும் போது இதுமாரி நம்ம காய்ச்சி தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற தூசி மண்ணெல்லாம் வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் வச்சுருக்கேங்க அரை கப் அளவு, அதையும் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பால் சேர்க்கும்போது நமக்கு பணியாரம் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பணியார கல்லில் நெய் இல்லைன்னா எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா சூடாயிடுச்சு எண்ணெய். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊறின மாவை வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் வெந்திருக்கும். இப்போ அடிப்பகுதியில் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. இப்போ பணியார சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லாத மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ ஃபில் பண்ணிப்பேன் எண்ணெயை ஊற்றி. இப்போ இருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. வீட்டில் யாருன்னா கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. கல்லில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா ஃப்ளஃபியாக நல்லா சாஃப்டான ஒரு பணியாரம் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.